எஸ் மக்களே, பிக் பாஸ் லைவ் அப்டேட் பார்க்கலாம். இப்போ வெளியில் வந்து டாஸ்க்கு அரேஞ்ச் பண்ணுறதுனால எல்லாரையும் ஒரே ரூமில் உட்கார சொல்லியிருந்தாங்க. வியானா ஸ்டோரி சொல்ல சொன்னாங்க. வியானா அவங்களோட ஸ்டோரியை சொன்னாங்க. ஆக்சுவலி பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அந்த பொண்ணுக்குள்ளே இவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணை பார்த்தா நம்மளுக்கு தெரியவே இல்லை. பாவம், ஃபேமிலினால் நிறைய பாதிக்கப்பட்டு கடைசியில் அவங்க வியானாவோட அண்ணா, வியானாவுக்கு ஒரு தங்கச்சி போல், அப்புறம் அவங்க அம்மா, 3 பேர் தான் கடைசியாக இருந்திருக்காங்க. அதில் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போய் அவங்க அண்ணாவும் இவங்களும் போராடி அவங்கள காப்பாற்றி, இந்த பொண்ணு பாவம் நர்ஸ் வேலை ஃபுல்லாக பார்த்துருக்கு. அவங்க அம்மாவுக்கு பார்த்து அவங்கள சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுன்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னப்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. எங்கள் அம்மாவுக்கு உலகமே தெரியாது, நாங்கள் தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அப்படியே எப்படி சினிமாக்குள்ளே வந்ததுன்னு சொல்லிச்சு. பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ ஃபீலிங்காக கதை சொல்லிகிட்டு இருக்கு. நம்ம தலைவர் திவாகர், அப்புறம் நம்ம தலைவர் கமருதீன் 2 பேரும் தூங்கி வழியிறாங்க. எதுக்கு அவ்வளோ தூக்கம் வருதுன்னு எனக்கு சீரியஸாகவே புரியல. நீங்கள் சும்மா இருக்கிற பார்வதி கூட மொக்க போடும்போது உங்களுக்கு தூக்கம் வர்றதில்ல. கமருதீன் திவாகர் 2 பேருக்குமே சொல்கிறேன். பார்வதி கூட மொக்க போடும்போது, அரோரா கூட மொக்க போடும்போது, எல்லாரும் கூட மொக்க போடும்போதெல்லாம் உங்களுக்கு தூக்கம் வரல. ஒரு பொண்ணு அதோட லைஃப் ஸ்டோரியை சொல்லிகிட்டு இருக்கு. கவனிச்சு கேட்டால் எனக்கு குறைஞ்சி போயிருவீங்களா? இந்த டாஸ்க் நடந்தப்ப உண்மையிலேயே அங்கே யார் செல்ஃபிஷ் நல்லா தெரிஞ்சதுங்க. அன்பு கேங்குன்னு சொல்லி எப்போ பாரு ஒரு கேங்கை நம்ம குறை சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பாருங்கள், அவங்கெல்லாம் ஒழுங்காக தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மரியாதை கொடுத்து, அடிப்படை மரியாதை கொடுத்து. திவாகர், கமருதீன் இவங்க 2 பேரும் தூங்கவே தூங்கிட்டாங்க பாதி நேரம். பார்வதி கண்ணு சொக்குது, கண்ணை மூடி மூடி திறந்துட்டு உட்காந்துருக்காங்க. கவனம் இல்லை இவங்க பேசுறது மேலே. இவங்க கவனம் ஃபுல்லாக தூங்குறதுலேயும் ரெஸ்ட் எடுக்கிறதுலேயும் தான் இருக்குது. ஒரு பொண்ணு வேலை வேலைக்கிட்டு உட்காந்து தன்னோட லைஃப் ஸ்டோரியை சொல்லிக்கிட்டு இருக்கு. கேக் ஒழுங்காக உட்காந்து இவங்களாம் கான்சென்ட்ரேட் பண்ணி கேட்க கூட முடியல. இதில் நேற்று பார்வதி கதை சொல்லிட்டு வியானா கிட்ட தான் போய் நான் நல்லா சொன்னா அப்படி சொன்னா இப்படி சொன்னான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பொண்ணு சொல்லுது, உங்களால் அது என்னன்னு கவனிக்க கூட முடியல. இவங்க தாங்க அடிப்படையாக சுயநலம் பிடிச்சவங்க, நல்லா தெரியுது. அடுத்தவங்களை பற்றி ஒரு கவலை இல்லை. இதெல்லாம் நேற்று இவர் திவாகர் சொன்னார், மற்றவங்களை பற்றி வினோத்துக்குலாம் கவலையே இல்லை அப்படின்னு. அவர் எல்லாம் தான் கேரக்டர் தான் சொல்லியிருப்பார் போல. அவருக்கு தான் யாரை பற்றி ஒரு கவலை இல்லை. தான் விளையாண்டா போதும், தான் ஜெயிச்சா போதும், எல்லாம் தெரிஞ்சது தான். இங்கே வந்து அவங்களோட இமேஜை தான் மாற்றுறதுக்கு வெளில இருக்கிற பெய்ட் பாட்ஸ் தான் ட்ரை பண்ணுறாங்க. லைவ் பார்த்துட்டு வரேங்க.